இனி ஒருவேளை இப்படி எடுத்துக்கொள்வோம், பிறப்பு இல்லை இறப்பு மட்டும்தான் இருக்குன்னு வைத்துக் கொள்வோம். அப்ப என்ன ஆகும்? கொஞ்ச நாள்ல எல்லாரும் இறந்து போயிடுவாங்க. அப்ப பிறப்பு இருக்கணும், இறப்பு இருக்கணும். அப்படியானால் பிறப்பு மட்டும் நிரந்தரமா இருக்க போவதில்லை, இறப்பும் நிரந்தரமா இருக்க போவதில்லை. பிறக்க ஒரு காலம் உண்டு, இறக்க ஒரு காலம் உண்டு. அல்லேலூயா. நட்டுக்கொண்டே இருந்தோம், அவைகளை அறுவடை செய்யவில்லை என்றால் எப்படி ஆகும்? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அதுவும் முடியாது. அதனாலதான் வாழ்க்கையிலே ஒவ்வொரு காரியங்கள் வந்து போகும்படியாக தேவன் ஏற்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம தான் நினைக்கிறோம், ஐயோ இது இல்லாம இருந்தா பரவாயில்லையேன்னு. இல்ல, அது இருந்தாதான் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அது இருந்தாதான் தேவன் அனுமதித்திருக்கிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். அல்லேலூயா. இதை போலதான் வாழ்க்கையிலே மேடு பள்ளங்கள், கவலைகள், பாடுகள், துக்கங்கள், அழுவதற்கு ஒரு காலம், சிரிக்கிறதுக்கு ஒரு காலம், சந்தோஷமா இருக்க ஒரு காலம், நகைக்க ஒரு காலம் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியானால் என்ன, ஒரு பாடு இருக்கிறதுன்னு வைத்துக் கொள்வோம். அந்த பாடு நிரந்தரமானதல்ல. இது முடிந்து இன்னொரு நல்ல நாட்கள் வரும், அந்த பாடுகள் முடிந்து போகும். ஆகவே ஒரு பாடு வந்துருச்சுன்னா இந்த பாடுதான் என் வாழ்க்கையில அப்படின்னு நினைக்காம, இதுவும் சொல்லுவாங்க, உலகத்துல சொல்லுவாங்க, இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், இந்த பாடுகளும் கடந்து போகும், என் வாழ்க்கையிலே சந்தோஷமான நாட்களும் வரும் என்பதை நம்ம அறிந்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது.